கடவுள் எனக்கு கொடுப்பதை நான் உங்களுக்கு தருகிறேன். தீபாவளி திருநாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் தலைமை செயற்குழு உறுப்பினரும் மேட்டுப்பாளையம் திமுக சட்டமன்ற வேட்பாளருமான டிஆர்எஸ் உருக்கமான பேச்சு. வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. இனி விரிவான செய்திகள். மதம், மொழி, இனம் கடந்து அனைவரையும் சமமாக பார்க்கும் மனிதன் தலைவன் ஆகிறான் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் தனது அரசியல் பயணம், சமூக சேவை என்று ஓயாமல் தனது பணிகளை செய்து கொண்டிருக்கும் மேட்டுப்பாளையம் திமுக வேட்பாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினரும் சமூக சேவகருமான மக்களால் டிஆர்எஸ் என்று அன்புடன் அழைக்கப்படும் டிஆர் சண்முகசுந்தரம் மேட்டுப்பாளையத்தில் நடந்த இரு பெரும் விழாவில் தனது சொந்த செலவில் 16 லட்சத்தில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். 400 மாற்றுத்திறனாளிகளுக்கு வேஷ்டி, சேலை, சட்டை மற்றும் 16 வகையான உணவுப் பொருட்கள் அடங்கிய கிஃப்ட் பாக்ஸ் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் தீபாவளி போனஸ் வழங்கினார்.
மேட்டுப்பாளையம் வணக்கம். பேர் நந்தகுமார். இந்த தீபாவளிக்கு வந்து என்ன மாதிரி மாற்றுத்திறனாளிக்கு எல்லாருக்கும் வந்து நம்ம டிஎம்கேவோட கட்சி சார்பு வந்து எல்லாத்துக்கும் வந்து கிஃப்ட் மாதிரி கொடுத்து எல்லாத்துக்கும் சந்தோஷம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு எல்லாத்துக்கும்.
ஐயா, நான் இலப்பநத்த பஞ்சாயத்து பாறையூர். எனக்கு என் பொண்ணு வந்து எனக்கு மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு பாப்பா. எனக்கு கணவர் கிடையாதுங்க. நான் கஷ்டப்பட்டாதான் எனக்கு சாப்பாடு. அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு உதவி கிடையாதுங்க. ஐயானால வந்து எனக்கு எல்லா உதவி கிடைக்குது. மாச பணம் கிடைக்குது. எனக்கு இப்ப தீபாவளிக்கு ஒரு நிவாரணம் பொருள், இது எனக்கு ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் ஸ்டாலின் ஐயா எனக்கு தர்றாரு. ஐயா நல்லா இருக்கணும் ஐயா. எனக்கு எந்த ஒரு இது இருந்தாலும் எனக்கு செஞ்சு கொடுக்கணும்.
அதனைத் தொடர்ந்து காரமடையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற தூய்மை பணியாளர்கள் 1000க்கும் மேற்பட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் விழா நாயகன் பேசும்போது, நேர்மையான முறையில் நான் சம்பாதித்த பணத்தில் தான் உங்களுக்கு உதவிகள் செய்து வருகிறேன். கடவுள் எனக்கு கொடுப்பதை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். என் வீட்டில் உள்ள பெண்களுக்கு எந்த விலையில் துணிகளை எடுத்தேனோ அதே விலையில் தான் உங்களுக்கும் கொடுத்து உள்ளேன். நான் கழகத்தின் சார்பாக நின்ற தொகுதியில் தோற்றாலும் மக்களாகிய உங்கள் மனதில் என்னை வெற்றி நாயகனாக வைத்து உள்ளீர்கள். அதற்கு இங்கு உள்ள தாய்மார்களின் கைத்தட்டலை சாட்சி என்றார். இந்த நலத்திட்ட விழாவில் விஜயலட்சுமி சண்முகசுந்தரம் மற்றும் அவர்களின் மகன், மகள் மற்றும் மருமகன், மருமகள் தங்கள் கைகளால் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று நலத்திட்ட உதவிகளை வழங்கியது அங்கு வந்திருந்தவர்களை நெகிழ செய்தது. இந்நிகழ்ச்சியில் கழக வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.